வேலைவாய்ப்பிற்கான நூறு சதவீத உத்தரவாதத்துடன் எம்பிஏ படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
தண்ணீருக்கு கூடுதல் கட்டணம் வசூலித்த கடைக்காரரிடம் தட்டி கேட்ட பேருந்து பயணி தாக்கப்பட்ட வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. உளுந்தூர்பேட்டையில் பயணி ஒருவர் தண்ணீர் பாட்டில் வாங்கியுள்ளார். அப்போது இருபது ரூபாய்க்கு பதிலாக முப்பது ரூபாய் கேட்டதால் பயணி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். கடைக்காரர்கள் தாக்கிய நிலையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஒரு வாட்டர் பாட்டில் என்ன விலை?
வாங்கல, எட்ட போ, தேவையில்லாத பேச்சு.
அதெல்லாம் பேசவே இல்லை. ஒரு வாட்டர் பாட்டில் என்ன விலை? எது தேவையில்லாது? எது தேவையில்லாது?
போற நீ வாங்கிட்டு போ போற.
ஆ? என்ன வாங்க போற? என்ன கொடுப்ப நீ?
என்ன குடுக்கறேன்னு பாரு.
என்ன கொடு சொல்ல கொடுப்ப கொடுப்பாங்க. ஒரு பாட்டில பத்து ரூபாய் நீ எக்ஸ்ட்ரா விக்கிற, எப்படி விக்கலாம்? போலீஸ்காரங்க மாமூல் கொடுக்கல, ஏன் மேல விழிப்பியா நீ? ஆனா அதுக்கு கொடுக்குறேன்ற.
கம்முனு போயிடு.
இங்கிட்ட என்ன ரவுடியா? ரவுடி தானே பண்ணுவியா?
ஏய், நான் ரவுடி தானே பண்ணணும்.
அப்புறம் என்ன கொடுப்பன்ற?
வேலைவாய்ப்பிற்கான நூறு சதவீத உத்தரவாதத்துடன் எம்பிஏ படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.